Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல ஒரு சுவையான ஆம்லெட் குழம்பு. முட்டை குழம்பு கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணணும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையை விரும்பி சாப்பிட்ற முட்டை பிரியர்கள் கண்டிப்பாக இந்த குழம்பை என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த குழம்பு தோசை, சப்பாத்தி, சாதத்தோடெல்லாம் நல்ல காம்பினேஷனாக இருக்குங்க. பர்டிகுலர்லி இந்த ஆம்லெட் குழம்பு சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சாதம் பரிமாறி சூடாக இந்த முட்டை ஆம்லெட் குழம்பு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க, அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபி தான். புதுசாக சமைக்க பழகிறவங்களும் ட்ரை பண்ணலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். நல்ல குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக குழம்புக்கு நம்ம மசாலா அரைச்சிடலாங்க. இங்கே ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவன தேங்காவும் சேர்த்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 8 to 10 சின்ன வெங்காயம். அடுத்ததாக ஒரு பெரிய தக்காளியை ரஃபாக கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருவோம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 2 துண்டு பட்டை, 4 கிராம்பு, இது கூட ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்துருவோங்க. இதனால் ஒரு க்ரீமியான டேஸ்ட் கொடுக்கும். அடுத்ததாக ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு நல்ல காரமான மிளகாய் பொடி, கூடவே ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி நல்லா நரைச்சி அளந்துக்கோங்க. நல்ல 1.5 டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்தாச்சு. இது கூட காஷ்மீரி மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதில் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நல்ல குழம்புக்கு கலர் கொடுக்கும். இப்போ இதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். ஸோ குழம்புக்கு மசாலா ரெடி. இது இருக்கட்டுங்க. அடுத்தது ஆம்லெட் ரெடி பண்ணிடலாம். இங்கே ஒரு 6 முட்டை எடுத்துருக்கிறேன். இதை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிடுவோம். இங்கே 6 முட்டையை ஒரு பவுலில் உடச்சி ஊற்றியாச்சு. இதில் பொடியாக நறுக்கணும் ஒரு பெரிய வெங்காயம், கூடவே ஒரு 2 பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துருவோம். அடுத்ததாக ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சு. இது கூட ஆம்லெட்டுக்கு தேவையான உப்பு. நம்ம இங்கே குழம்புலையும் உப்பு சேர்ப்போம். ஸோ கொஞ்சம் கவனமாக உப்பு சேர்த்துக்கங்க. தேவையான உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா அப்படியே அடித்து கலந்து விடுங்க, கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரட்டும்.
பாருங்கள், நல்ல முட்டையை கலந்தாச்சு. இப்போ நம்ம ஆம்லெட் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இங்கே ஸ்டவ்வில் பேன் வச்சாச்சு. பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா அப்படியே தடவி விட்டுருவோம். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற முட்டை கலவையிலேருந்து ஒரு 2 கரண்டி முட்டை எடுத்து அப்படியே ஊற்றி விட்டுருவோம் ரவுண்டாக. நல்லா வெந்து வரட்டும், பொறுமையாக வேக விடுங்க. ஆம்லெட் நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை மடக்கி கட் பண்ணி தான் நம்ம குழம்புல சேர்க்க போகிறோம். அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா மடக்கி விட்டு ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா குக்காக விட்டுட்டு ஆம்லெட்டை கட் பண்ணி எடுத்து நம்ம தட்டில் வச்சிடலாம். இதை நம்ம குழம்புல சேர்க்க போகிறோங்க. ஸோ கொஞ்சம் திக்காக இருக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதிரி நல்லா மடக்கி விட்டு திக்காக வேக விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து தட்டில் வச்சிடலாம். நல்ல ஃப்ளஃபியாக ரவுண்டாக ஆம்லெட் செஞ்சு குழம்புல சேர்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கரண்டி ஆம்லெட் செஞ்சு குழம்புல சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா பர்ஃபெக்டாக அந்த ஒரு ரவுண்ட் ஷேப்போடு இருக்கும். நான் இங்கே அப்படியே பேனில் ஊற்றி விட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தான் இன்றைக்கி குழம்புல சேர்க்க போகிறேன். இப்போ ஆம்லெட்டு கலந்து வச்சுருந்தது எல்லாமே நம்ம ஆம்லெட் செஞ்சாச்சுங்க. சின்ன சின்ன பீசஸாகவும் கட் பண்ணி வச்சாச்சு. ஸோ ஆம்லெட் ரெடி. அடுத்தது இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாங்க. ஸ்டவ்வில் நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருவோங்க. இது கூட நல்லா ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை உருவி போட்டுடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் பொடியாக நறுக்குன்னு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா பொறுமையாக வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் மாதிரி நல்லா வதங்கி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து நல்ல பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிற அந்த மசாலா விழுதை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். நம்ம இங்கே எல்லா பொருளுமே பச்சையாக சேர்த்து அரைச்சிருக்கிறோம், ரா இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்த்துருக்குறோம். ஸோ நல்லா கொதிக்கணும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு லூஸாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துருவோம்.
உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுவோங்க. இப்போ இந்த கடாய்க்கு ஒரு மூடியை போட்டு விட்டுருவோம். நல்ல குழம்பு கொதித்து வரட்டும். ஒரு 8 to 10 நிமிஷம் நல்ல குழம்பு கொதிக்கணும். அந்த குழம்போட பச்சை வாசனை போய் நல்ல கமகமன்னு குழம்பு வாசனை வரணும். இங்கே குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கமகமன்னு குழம்பு வாசனை வருதுங்க. நல்லா கொஞ்சம் திக்கானதும் தெரியுது. லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடியாக செஞ்சு வச்சுருக்கிற ஆம்லெட் பீசஸை கம்ப்ளீட்டாக சேர்த்துருவோம். ஆம்லெட் சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை கண்டிப்பாக சிம் பண்ணிடுங்க. அதிகம் கொதிக்க விட வேண்டாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஆம்லெட் மொத்தமும் உள்ளே சேர்த்தாச்சுங்க. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி விட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக சிம் பண்ணி வச்சுட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான ஆம்லெட் குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த வெங்காயம்லாம் சேர்த்து நம்ம இங்கே ஆம்லெட் பண்ணினதால நல்லா கொஞ்சம் க்ரன்ச்சி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். அது இந்த குழம்போடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்ட்டோடு இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டையில் ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு விருப்பப்பட்டிங்கன்னா இந்த குழம்பு கண்டிப்பாக ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குழம்பு இது. டக்குன்னு பண்ணிடலாம். அந்த மசாலா அரைச்சி வச்சு குழம்பு தாளிச்சிட்டு ஆம்லெட்டை செஞ்சு நம்ம குழம்புல சேர்த்துடலாம். குயிக்காக வேலையாகும். டிஃபனோடவும் நல்லாயிருக்கும், சாதத்தோடவும் நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான குழம்பு இது. நல்லா சூடாக பரிமாறி சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்குங்க. குயிக்காக சமையல் முடிக்கணும்னு யோசிச்சிங்கன்னா இந்த ரெசிபி நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு செய்யும்போது தனியாக நம்ம வேறு சைட் டிஷ்ஷஸ் கூட செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த குழம்புல சேர்த்துருக்கிற ஆம்லெட்டோடவே நம்ம சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிம்பிளான ரெசிபி தான். குயிக் அண்ட் ஈஸியாக முட்டையில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ரெசிபி பண்ணணும்னு யோசிச்சிங்கன்னா இந்த ஆம்லெட் குழம்பு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.